நம்ம சமீபத்தில் நடந்த ஏரியூர் மஞ்சுவிரட்டுக்கு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகாலைகளே தேனி மாவட்டத்திலிருந்து இந்த ஒரு குரூப் வந்திருந்தாங்க. GK தினேஷ் பயலுக அப்படின்னு சொன்னாங்க. இந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வாளாக இருந்தாங்க.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
உங்களுடைய பேரு?
என் பேர் சந்தூர்ண்ணே. தேனி மாவட்டம் GK தினேஷ் பயலுக. நாங்கள் கரூர் நாயம்பட்டி GK தினேஷ் பயலுக.
இவ்வளோ தூரத்தில் தேனி மாவட்டத்துல வந்துருக்கீங்களா?
ஆமாண்ணே.
சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் மஞ்சள் நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 365 நாள் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ எந்த மஞ்சள் வந்துருக்கீங்க சிவகங்கை மாவட்டத்தில்?
அம்பட்டுமே வந்துருவோம்ண்ணே. 5 வட்டினாலே வந்துருவோம்ண்ணே. நாங்களாம் எங்கே தான் போயிடுவோம்.
மஞ்சள் எங்கே நடந்தாலும் போயிடுறது. தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் கிளம்பி.
தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுன்னு சரி, மஞ்சு வெட்டணும் சரி, வட மஞ்சள் வெட்டணும் சரி, அம்பட்டுமே கிளம்பிடுவோம்ண்ணே.
உசுறு உசுரா நேசிக்கிறீங்கன்னு சொல்லலாம்ப்பா.
ஆமாண்ணே, ஜல்லிக்கட்டு கிறுக்குங்க நாங்களாம்.
தேனி மாவட்டத்துல வந்து வந்திருக்கீங்க. உங்களுடைய காலை வச்சிருக்கீங்க நீங்க?
ஆமாண்ணே, காலை வச்சுக்கோம்ண்ணே.
காலை தான் கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாண்ணே.
உங்க காலோட பேர் தான்?
GK கருடன்ண்ணே.
நல்லா சத்தம் சொல்லுங்கண்ணா.
GK கருடன்.
சரி, கருடன்.
ஆமாண்ணே.
அருமை அருமை. உங்க குரூப் அந்த காளையோட கொண்டு வரீங்களா, அந்த குரூப்புக்கு ஏதாவது பேர் இருக்கா?
அதே தேனி மாவட்டம் GK தினேஷ் பயலுக.
தினேஷ் பயலுக.
ஆமாண்ணே, தேனி மாவட்டம் கருணாயம்பட்டி.
அதே நேரத்தில் அவங்க காட்டுற ஆர்வமும் இந்த காளை வளர்ப்பில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அக்கறையும் பார்க்கும்போது மிகவும் பெருமைப்பூட்டும் விதமாக இருந்தது. காரணம் என்னென்னா, தேனி மாவட்டத்திலிருந்து இவ்வளோ தூரம் நம்ம சிவகங்கை மாவட்டத்துக்கு பயணித்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து காளையை அமர்த்திட்டு இரவுலாம் தூங்கிட்டு இந்த காளையை அவிப்பதற்காக ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அந்த ஒரு அக்கறையும் அவருடைய காளை வளர்ப்பில் இருக்கக்கூடிய ஆர்வமும் பார்ப்பதற்கு பாராட்டும் விதமாக இருந்தது. இந்த ஒரு காளையை தேனி மாவட்டத்திலிருந்து இங்கே கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 10,000லேருந்து 15,000 வரைக்கும் செலவழிக்கும் சொல்லியிருக்காங்க. இதற்காக 10 பேர் குழு வந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாடா ஏசியில் அங்கேருந்து காளைகளை கொண்டு வந்து களத்தில் இறக்கி ஒரு நாள் முழுவதும் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம், இவங்க வந்து இதற்கு காளைக்காக இவ்வளோ மெனக்கடல் பண்ணுறாங்க அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்பவுமே பெருமையாக இருக்குது. இவங்க குரூப் வந்து பார்த்திங்கன்னா GK தினேஷ் பயலுக தேனி மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு குரூப்புக்கு ஏன் GK தினேஷ் பயலுக அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க சொன்ன கருத்து என்னென்னா, நாங்கள் வர்றதுக்கு போகிறதுக்கு காளைக்கு ஆகக்கூடிய செலவு மொத்த செலவையும் ஏற்றுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா GK தினேஷ் அப்படிங்கிறவர் தான்.
இந்த பண்ணி பேசு.
உங்க பேருப்பா?
நந்தகுமார்ண்ணே.
நந்தகுமார்.
ஆமாண்ணே.
நீங்களும் தேனி மாவட்டம் தானா?
எல்லாம் தேனி மாவட்டம், ஒரே ஊர் தானே.
அவருடைய அந்த ஒரு காரணத்தினால தான் நாங்கள் வந்து இந்த மஞ்சுவிரட்டுக்கு வர்றோம். ஸோ அதற்கு முக்கியமான காரணமாக இருக்குது GK தினேஷ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா GK தினேஷ் பயலுக தேனி மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்ண்ணே.
உங்கள் பேர்?
என் பேர் கவின்குமார்.
கவின்குமார். உங்கள் பேர்?
என் பேர் தனுஷ்.
தனுஷ். அருமை அருமை.
இப்படியான காளை வளர்க்கும் ஆர்வலரோடு நானும் பயணித்தது எனக்கும் மனதிற்கு சந்தோஷமாக இருந்தது என்று சொல்லலாம். இந்த ஒரு பதிவு சிறப்பு மிக்கதாக இருந்தது. ஸோ நீங்களும் இவர்களுக்கு இந்த GK தினேஷ் பயலுக குரூப்புக்கு வந்து உங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, மகிழ்ச்சியாக இருக்கும். இது போன்று பல நபர்களை தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் அப்படின்னு பல பகுதிகளிலிருந்து நம்ம ஏரியூருக்கு மயில்வராயன் கோட்டை பகுதிக்கு வந்திருந்தாங்க.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்ண்ணே.
உங்கள் பேர்?
என் பேர் கவின்குமார்.
கவின்குமார். உங்கள் பேர்?
என் பேர் தனுஷ்.
தனுஷ். அருமை அருமை. ஆனால் எத்தனை வருஷமா காளை வளர்க்குறீங்கண்ணே?
6-7 வருஷமா.
6-7 வருஷமா வளர்க்குறீங்க. எங்கெங்கெல்லாம் மஞ்சள் கொண்டு போயிருக்கீங்க? எல்லா மஞ்சளும் கொண்டு வருவீங்க. அவங்க என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்? இதுதான் வேலையா? இப்போ எப்படி வருமானம் எப்படி இதுல இருந்து இப்படி பார்த்தீங்கன்னா காளை கொண்டு போறீங்கன்னா காளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேட்டி, துண்டு, மணி மாலை. ஆனால் ஒரு மஞ்சள் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய செலவாகும். குறிப்பாக உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது? தேனி மாவட்டத்துல வரும்னு சொல்றீங்க, எவ்வளோ செலவாகுது?
வண்டியெல்லாம் சொந்த வண்டினே, பிரச்சனை இல்லை. டீசல் மட்டும் கொஞ்சம் செலவு மட்டுமே அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறோம். பசங்களே போட்டு எல்லாம்.
சொந்த வண்டியாக இருந்தாலும் கூட நம்ம ஒரு அதுக்குன்னு செலவழிக்கணும், டீசல் போடணும், மணி மாலை எல்லாமே பண்ணணும்.
அதே பசங்க சேர்ந்து அதே ஒருத்தர் இருக்காருண்ணே, அவர் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குவார்.
யார் அண்ணன் பேர் என்ன?
GK தினேஷ்னு.
GK தினேஷ். அந்த அண்ணன் பேரில் தான் நீங்கள் வந்து தினேஷ் பயலுன்னு அப்படி வச்சிருக்கீங்க, ஏக தினேஷ் பயலுன்னு வச்சிருக்கீங்க. அதனால காரணம் அந்த கேள்வியை கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லியிருக்கீங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. தொடர்ந்து வந்து மஞ்சள் வந்து ஊக்குவிக்கணும். தொடர்ந்து எல்லா இடத்துக்கும் நீ கொண்டு போகணும். இந்த குரூப் வந்து நல்லா டெவலப் ஆகி நிறைய காளைகளை வந்து களத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசை. தொடர்ந்து பண்ணுங்க, மஞ்சள் பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு.
தேனி மாவட்டம் GK தினேஷ் பயலுக.
ஓகே, அருமை.